சூன் 23, ஆண்டின் pothukalam 12ஆம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம் யோபு நூலிலிருந்து வாசகம், பிரிவு 38, இறை சொற்றொடர்கள் 1 மற்றும் 8 முதல் 11 வரை. ஆண்டவர் சூறாவளியினின்று யோபுக்கு அருளிய பதில். கருப்பையினின்று கடல் உடைப்பெடுத்து ஓடிய பொழுது அதனை கதவிட்டு அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு மேலாடையாக்கி, காரிருளை பொதி துணியாக்கி, எல்லைகளை நான் அதற்கு குறித்து கதவையும் தாழ்பாளையும் பொருத்தி, இதுவரை வருவாய், இதற்கு மேல் அல்ல, உன் இருமாப்பின் அலைகள் இங்கே நிற்க என்று நான் இயம்பிய போது எங்கிருந்தாய் நீ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் 107, 23 முதல் 24, 25 முதல் 26, 28 முதல் 29 மற்றும் 30 முதல் 31. சிலர் கப்பலேறி கடல் வழி சென்றனர், நீர்த்திரள் மீது வாணிகம் செய்தனர். அவர்களும் ஆண்டவரின் செயல்களைக் கண்டனர், ஆழ்கடலில் அவர்தம் வியத்தகு செயல்களை பார்த்தனர். பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவர் ஒரு வார்த்தை சொல்ல புயல் காற்று எழுந்தது, அது கடலின் அலைகளை கொந்தளிக்கச் செய்தது. அவர்கள் வானம் மட்டும் மேலே வீசப்பட்டனர், பாதாளம் மட்டும் கீழே தள்ளப்பட்டனர். அவர்கள் உள்ளமோ இக்கட்டால் நிலை குலைந்தது. பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. தம் நெருக்கடியில் அவர்கள் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர் அவர்களை விடுவித்தார். புயல் காற்றை அவர் பூந்தென்றலாக மாற்றினார். கடல் அலைகளும் ஓய்ந்துவிட்டன. பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அமைதி உண்டானதால் அவர்கள் மகிழ்ச்சியுற்றனர். அவர்கள் விரும்பிய துறைமுகத்திற்கு அவர் அவர்களை கொண்டு போய்ச் சேர்த்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடரான அவர்களுக்கு அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
இரண்டாம் வாசகம். திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இருந்த வாசகம், பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 14 முதல் 17 வரை. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் பேரன்பே எங்களை ஆட்கொள்கிறது. ஏனெனில் ஒருவர் அனைவருக்காகவும் இறந்தார், அனைவரும் அவரோடு இறந்தனர். இது நமக்கு தெரியும். வாழ்வோர் இனி தங்களுக்கென வாழாமல் தங்களுக்காக இறந்து உயிர் பெற்றெழுந்தவருக்காக வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைவருக்காகவும் இறந்தார். ஆகவே இனிமேல் நாங்கள் எவரையும் மனித முறைப்படி மதிப்பிடுவதில்லை. முன்பு நாங்கள் கிறிஸ்துவையும் மனித முறைப்படிதான் மதிப்பிட்டோம். ஆனால் இப்போது அவ்வாறு செய்வதில்லை. எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராயிருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு 4, 35 முதல் 41 வரையிலான இறைவார்த்தை. ஒரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்குச் செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகிலிருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, அவருடைய பாதுகாப்பில் என்றும் நிலைத்திருப்பவர்களே, அவருடைய இனிய நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய ஆசீரையும் வாழ்த்தையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த அருமையான நாளில் நாம் பிழைத்திருப்பது அவருடைய அருளால், நமக்கு மூச்சு இருப்பது வாழ்விருப்பது அவருடைய அருளால். எத்தனையோ பேர் நேற்றைக்கு பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு இறந்து விடுகிறார்கள். நேற்று நம்மோடு விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு சடலமாக காணப்படுகிறார்கள். பேராபத்து நிறைந்த உலகமாக இந்த உலகம் இருக்கிறது.
திடீரென மழை பெய்கிறது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, நிறைய பேர் இறந்து விடுகிறார்கள். ஆப்கானிஸ்தானில், நம்முடைய நாட்டில் 200க்கு மேற்பட்டவர்கள் இறந்து விடுகிறார்கள். திடீரென சுனாமி வந்தது, லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் பல நாடுகளில் இறந்து போனார்கள். நம்மால் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. அன்பு மிக்கவர்களை, நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இப்பொழுது கூட 4 நாட்களுக்கு முன்னால் நெருப்பு பற்றி கொண்டதாம் ராஜ்காட் என்ற இடத்துல, குஜராத் மாநிலத்தில் 30 பேருக்கு மேலே இறந்து போய்விட்டார்கள். திடீரென பனிப்புயல் வந்து விடுகிறது, மலைப்பாங்கத்தில் இருக்கிறவர்கள் எல்லோரும் இறந்து விடுகிறார்கள். நம்முடைய வாழ்வு சூனியமானது. பூவும் புல்லும் போல் நாம் வாழ்கின்றோம். பூவு உலர்ந்திடும், புல்லும் உதிர்ந்திடும் அப்படின்னு சொல்றது மாதிரி நம்முடைய வாழ்வு நிலையாமை. எனவே இந்த வாழ்வில் நமக்கு ஆறுதல் தர, நம்மை பாதுகாக்க, நம்மை வழிநடத்த, நமக்கு எல்லா பாதுகாப்பையும் தர வருகிறவர்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்திலே ஆற்றல் எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கும். எல்லா தீமைகளும் அகன்று போகும், நோய்கள் ஓடோடி போய்விடும், தீமைகளும் தீமையை சார்ந்த அனைத்து ஆவிகளும் எல்லாம் பறந்தோடி போய்விடுகின்றன. இதை நாம் உணர வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே அருமையான ஒரு பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. படகில் செல்லுகின்றார்கள் அக்கறைக்கு. படகில் செல்லும் பொழுது காற்று பலமாக அடிக்கிறது, அலைகள் எழும்புகின்றன, நீரால் அந்த படகு மூழ்கப் போகிறது. எல்லோரும் அலறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் தூங்கிக் கொண்டே இருக்கிறார். அதுதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அலறி அடித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆண்டவரை நினைத்து பார்க்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவர் உடனே எழுந்திருக்கிறார். நாம் எல்லோரும் இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். துன்பப்படும் பொழுதும் துயரப்படும் பொழுதும் சத்தமாக இல்லாமல், ஆண்டவரே, இந்த துன்பம் வருகிறது, உமக்கு எங்கள் மீது கவலை இல்லையா, எங்களை காப்பாற்ற வேண்டாமா என்று நாம் எல்லோரும் அந்த நிற்கதியற்ற அந்த மக்களைப் போல நாமும் கதற வேண்டும். 1000 கோடி பணம் இருந்தாலும் டாக்டர் இருந்தாலும் நம் வாழ்வை தருபவர் கடவுள் ஒருவர்தான். இவர்களால் நம்மை காக்க முடியாது. ஏனென்றால் கொரோனா வந்த பொழுது கோடி கோடியாக செலவழித்தார்கள். யாருமே கோடீஸ்வரர்களை காப்பாற்ற முடியவில்லை. அவர்கள் மண்ணோடு மண்ணாகினார்கள். கேவலம் அவர்களுக்கு சரியாக அடக்கம் கூட கிடைக்கவில்லை. மனிதனுடைய வாழ்வு எப்படி அவலமானது என்பதை நாம் அறிகிறோமா? அந்த நேரத்தில்தான் இந்த சீடர்கள், ஆண்டவரே, நாங்கள் மூழ்கப் போகிறோமே, உமக்கு எங்கள் மீது அக்கறை இல்லையா? காற்றையும் கடலையும் இறைவன் கடிந்து கொள்கிறார். தொந்தரவு செய்யாதே, அமைதியாக இரு, அச்சமுறுத்தாதே, எங்கள் மக்களுக்கு பாதுகாப்பை கொடு என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுகிறார். எல்லா மக்களும் அசந்து போகிறார்கள், மலைத்து போகிறார்கள். என்ன அதிகாரமிக்க ஒரு வார்த்தை இந்த இயற்கையையே அப்படியே மாற்றிவிடுகிறது. காற்று எவ்வளவு பலமானது! ஐம்பூதங்களில் ஒன்றல்லவா? அந்த பெரிய ஐம்பூதம் கடவுளைப் போல சக்தி வாய்ந்தது. இந்த சாதாரண மனிதன் காற்றே இவர்களுக்கு தொந்தரவு செய்யாதே, அமைதியாக இரு என்று ஒரு வார்த்தை சொன்னவுடன் அப்படியே கீழ்ப்படிந்து விட்டது. அலைகளும் அப்படியே கீழ்ப்படிந்து விட்டது. அங்கு அலறியவர்கள், பதறியவர்கள், சாகப்போகிறோமே என்று சொன்னவர்கள் பாதுகாப்பை அறிந்ததும் அந்த ஆண்டவருடைய மாட்சிமையையும் மகிமையையும் கண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆனால் இவர் நம்பிக்கை இல்லையா என்று கேட்கின்ற அந்த நேரத்தில் அவர்களுடைய பதில் எவ்வாறு இருக்கிறது? அவர்கள் அச்சம் கொள்ளுகிறார்கள், வியப்படைகிறார்கள், நம்ப முடியவில்லை. என்ன, நம்மிடம் ஒரு போதகர் இருக்கிறார், அவருக்கு இவ்வளவு ஆற்றலா, இவ்வளவு மகிமையா, இவ்வளவு வல்லமையா? காற்றையும் கடலையும் இவர் சாடுகின்றார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே. என்னே அதிகாரமிக்க வார்த்தை, என்னே இவருடைய போதனை, என்னே இவருடைய புதுமை, இவருடைய வல்ல செயல்களெல்லாம் நமக்கு எப்பொழுதுமே ஆதாரமாக இருக்கிறதே என்று இவர்கள் அப்பொழுது கண்டுகொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோரும் பாதுகாப்பை அதிகாரிகளிடம் தேடுகின்றோம், மருந்துகளிடம் தேடுகின்றோம், டாக்டர் மருத்துவர்களிடம் தேடுகின்றோம். நல்லதுதான். இவைகளையும் தாண்டி ஒருவர் இருக்கிறார். அதனாலேதான் பல இடங்களில் கிறிஸ்தவ மனைகளில் நீங்கள் செல்ல முடியும். டாக்டரோ மருந்தோ உங்களுக்கு குணம் தரவில்லை, உங்களை குணமாக்குபவர் கடவுள் ஒருவரே. அந்த நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையை நிறைய பேர் இழந்து விடுகிறார்கள். மருந்து குணமாக்கும், எல்லாமே நலமாக்கும் என்று விடுகிறார்கள். ஆனால் கடவுள் தான் இருக்கிறேன், எல்லாவற்றிற்கும் மேலாக நான் இருக்கிறேன் என்று என்பதை அவர் நிரூபித்து விடுகிறார். கொரோனா நோய் வந்ததே, 2 வருடங்களாக எந்த உலகமே ஸ்தம்பித்ததே, யாரால் உதவி செய்ய முடிந்தது? நோயிலிருந்து காப்பாற்ற நல்ல மருந்து கண்டுபிடிக்க யாராலும் முடியவில்லை. அவர்கள் மருந்து கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் ஆண்டவர்தான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆம் அன்புக்குரியவர்களே, இறைவனின் மீது நம்பிக்கை வைப்போம். மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட இறைவனின் மீது நம்பிக்கை வைப்பது மேலானது என்று விவிலியம் கூறுகிறது. நாம் இந்த உலக பொருள்களின் மீதும் இந்த ஐம்பூதங்களின் மீதும் நம்பிக்கை வைத்து பலவிதமான பாதுகாப்பை தேடுகிறோம். ஆனால் உண்மையான பாதுகாப்பை அளிக்கக்கூடியவர் நமது ஆண்டவராகிய இயேசு.
இன்னும் பலர் பாவத்தில் வீழ்ந்து, சாவான பாவத்தில் வீழ்ந்து, தகாத செயல்களை எல்லாம் செய்து, அநியாயங்களை செய்து மற்றவர்களை அழித்துவிட முற்படுகிறார்கள். இவர்களெல்லாம் தீய செயல்களின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கிறார்கள். தீமைகளுக்கு நாம் புறம்போகக்கூடாது. நாம் அலைகைகள் அல்ல, தீயவர்கள் அல்ல. இறைவன் நம்மை நன்மைத்தனத்துக்கென்றே படைத்திருக்கிறார். ஒரு மாமரத்தை பாருங்கள், கனிகள் தருகின்றன. அந்த கனிகளை தாங்களே உண்பதில்லை. அவைகள் எப்பொழுதும் பிறருக்கு தங்களுடைய கனிகளை தந்து கொண்டே இருக்கிறது. தென்னை மரம் இளநீயை தருகிறது, இளநீரில் அந்த தேங்காயை தருகிறது. எவ்வளவு மனிதர்களை அதை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது அந்த தேங்காயை உண்கிறதா? அந்த தேங்காய் இளநீயை உண்டு அது பலம் பெறுகிறதா? இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே பிறருடைய நன்மைக்காக படைக்கப்பட்டதாக இருக்கிறது. எல்லாமே நன்மை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தீமை செய்பவன் மட்டும் மனிதனாக இருக்கிறான். காயங்களை ஏற்படுத்துகிறான், கனமான சிந்தனைகளை அவன் தாங்கிச் செல்லுகிறான், தீயவைகளை அவன் கருத்தரிக்கிறான், மற்றவர்களை அடிக்கிறான், உதைக்கிறான், கொல்கிறான். ஐயோ, இவைகளுக்காகவா நாம் படைக்கப்பட்டோம்? எப்படி பெற்றோர்கள் இல்லை என்றால் பிள்ளைகள் இல்லையோ, அதே போல ஒரு அயலான் இல்லை என்றால் மற்ற அயலான் இல்லை. நாம் எல்லோரும் ஒருவர் இன்னொருவரை சார்ந்து வாழ்கின்றோம். எனக்கு தாகம் எடுக்கிறது என்றால் தண்ணீர் குடிக்க நான் ஆற்றுக்கு செல்லுகிறேன். அந்த ஆறு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அமுதமான நீரை பருகின்றேன். ஆறே ஆறே, என் தாகத்தை தீர்த்து விட்டாய், உனக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. ஆனால் நீ நன்றியை மறந்து விட்டதற்காக அந்த ஆறு ஓடுவதை நிறுத்தி விடுகிறதா? சில சமயத்தில் நீ அப்படி எதிர்விதமாக சிந்திக்கிறாய். அவன் எனக்கு நன்றி செலுத்தவில்லை, நன்றி உடையவனாக இருக்கவில்லை, எனவே நான் இதை செய்ய மாட்டேன். எவ்வளவு குறுகிய மனம்! நீ செய்கிற தவறுகளுக்கெல்லாம் ஆண்டவர் சூரியனை தராமல் இருந்தார் நமக்கு பகல் என்ற ஒன்று இருந்திருக்குமா? இரவில் சந்திரன் தன்னுடைய ஒளியை தர முடியுமா? எல்லாம் கடவுளுடைய நன்மைத்தனம். ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார். அவருடைய அன்பு செயலால் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். எனவே அவரிடம் சரணாகதி அடைவோம், அவரை நம்புவோம். இந்த உலகத்து மக்களை எல்லாம் இந்த நம்பிக்கையால் தூண்டப்பட்டு எல்லா மக்களுக்கும் உயிரளிப்பவர்களாக, வாழ்வளிப்பவர்களாக, அவர்களை அரவணைத்துக் கொள்பவர்களாக நாம் வாழ இறைவன் அருள் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.